மகேஷ் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. மகேஷ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதோ ஒரு விஷயம் மறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி ஃபாதரை பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. சிவராமன்ட்ட கேட்டு அட்ரஸை வாங்கிட்டு அங்கே போய் விசாரித்து பார்த்தா நம்ம மகேஷ் அவர் சொல்கிறதுக்குள்ளே வந்துடுறாங்க. திருப்பியும் அவங்க ம அஞ்சலியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. என்ன அஞ்சலி, நான் உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்ல மாட்டேனான்னு சொல்லிட்டு அப்படியே எனக்கு ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி இருக்குது, அதை யாருக்கும் தெரிஞ்சிக்கூடாதுன்னு நினச்சேன். எதுக்கோ நீ காரணத்துக்காக அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்ற, எதுக்கு கஷ்டப்படுற, நானே சொல்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவும் அப்பாவும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க வீட்டில் வந்து ஏற்றுக்கவே இல்லை. எங்கள் அம்மா வந்து அப்படியே கொஞ்ச நாளில் வந்து கஷ்டத்துலேயே வந்து போயிட்டாங்க. நான் தனியாக தான் இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன எங்கள் அப்பா விட்டுட்டு அப்படியே போயிட்டார். ஒரு பக்கம் நான் அந்த ஃபாதர் கூட தான் நான் வளர்ந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவோட அப்பா இருக்காங்களா, தாத்தா வந்தாங்க. அவங்க என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் தான் எனக்குன்னு சொந்தம் பந்தம் எல்லாம் கிடச்சிருச்சுன்னு சொல்லி நான் சந்தோஷமாக வந்து இருந்தேன். ஆனால் கடைசியில் அவர் என்னை கூட்டிகிட்டு போனதுக்கு எனக்கு கஷ்டம் மேலே கஷ்டம், சிரமமாக தான் இருந்துச்சு டெய்லி டெய்லியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து வெளியில் வந்தால் போதுங்கிற மாதிரி நான் எத்தனை நாள் தெரியுமா திட்டம் போட்டிருக்கேன் அப்படின்னு நம்ம அஞ்சலி இப்போ இருக்கிற நிலமையை அப்படியே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு வேளை அவர் வளர்த்ததுனால தான் இவர் இப்படி இருக்காரா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம அஞ்சலி. எல்லாமே வந்து தெள்ள தெளிவாக வந்து தெரியுது நம்ம அஞ்சலிக்கு. மகேஷ் சொல்கிறதெல்லாம் உண்மை இல்லைங்கிற விஷயம்லாம் அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. மனசில் வந்து நினைக்கிறாங்க, நம்ம மகேஷ் நான் சொல்கிறதெல்லாம் நீ கேட்டு நடந்துக்கிட்டேன்னா பிரச்சனை வராது. ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் என் மேலே சந்தேகம் வந்துச்சு, அதுக்கப்புறம் இந்த மகேஷ் யாருன்னு நீயும் தெரிஞ்சுப்ப, உனக்குன்னு ஒரு ரூம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அது இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு நம்ம மகேஷ். அதுக்கப்புறம் தான் நான் யாரு கூடயும் பேசுறதில்லன்னு முடிவு பண்ணிட்டேன். நான் ஃபாதரோட வளர ஆரம்பித்தேன். என்ன அவர் தான் நல்ல விதமாக பார்த்துக்கிட்டாங்க. நான் படிப்பு மற்றபடி எதுலேயும் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணவே மாட்டேன். நான் தன்னந்தனியாக இருக்கேன். அதுக்கப்புறம் பொருள் கூடலாம் நான் வந்து பேசிக்கிட்டு இருப்பேன். எனக்குன்னு ஒரு பொருள் வந்து கொடுத்துட்டாங்கன்னா அது டம்ளராக இருக்கட்டும் தட்டாக இருக்கட்டும், நான் அவங்க கூட ரொம்ப பாண்டிங் ஆகிடுவேன். ஏன்னா மனுஷங்க கூட பழகுனா நிச்சயம் அவங்க ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்க கோவப்படுத்திடுறாங்க, இல்லை என்ன கோவப்பட வச்சிடுறாங்க. இதுவே நான் அன்பாக பாசமாக நேசிக்கிற ஒரு பொம்மையாக இருக்கட்டும், இல்லை ஒரு தட்டு ஒரு டம்ளர்னா அதுங்க என் மேலே கோவப்படாதுங்க. அதனால அளவு கடந்த அன்பு பாசம்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அப்பா எங்கள் அம்மா இந்த சூழ்நிலை காரணமாக தான் நான் இப்படியெல்லாம் இருக்கேன். இது உனக்கு தெரியணும்னா தெரியட்டும். அதுக்காக தான் நான் இது மாதிரி யார் எந்த விஷயத்தையும் தொட்டாலும் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. நான் வாங்கின ஜாமான் எல்லாத்தையும் நான் தான் சுத்தம் பண்ணணும், நான் தான் வீட்டை வந்து க்ளீன் பண்ணணுங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கேன். மற்றபடி எதுவும் இல்லை அஞ்சலி. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னோட தனிமை. அதுக்கு நான் காரணம் இல்லையே அஞ்சலி, என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் அது மாதிரி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் பக்கம் இருக்கிற நியாயம் நம்புறத எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்புகிறாங்க. ஒருவேளை இவர் நல்லவராக இருப்பாரோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது மகேஷ் வந்து சிரிக்கிறாங்க. இது எல்லாம் அஞ்சலி வந்து நம்பிட்டா அப்படின்னு சொல்லி சிரிக்கும் போது இந்த விஷயத்த கண்ணாடியில் பார்த்தோன்னே அப்படியே அதிர்ச்சி ஆகிறாங்க. எப்படியும் அந்த கண்ணாடியில் நம்ம மூஞ்சியும் தெரியும், அதுக்காக தான் இந்த பக்கம் அவர் பார்க்குறாருன்னு சொன்னோன்னே அப்படியே யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. சாரிங்க, உங்களை மீறி நான் எந்த விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கல. ஆனால் நான் வந்து இது மாதிரி போனது உங்களுக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்கும். சரிங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, நம்ம சூப்பராக வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இல்லை அஞ்சலி நம்ம வெளியில் போகலாம், ரொம்ப நாளாக நீயும் வெளியில் போகணும் வெளியில் போகணும்னு இல்லை, இன்றைக்கி நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சரிங்க, நீங்கள் சொன்னால் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்னு வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம அஞ்சலி இவர் பண்ணுற வேலையெல்லாம் பார்த்தா அவர் வேறு ஏதோ ஒரு விஷயத்த சொல்லணும்னு தான் நினச்சாரு. அந்த விஷயத்த சொல்கிறதுக்குள்ளே இவர் மாட்டுக்கும் வந்து நின்றுட்டாரு. இவர் வந்ததுக்கப்புறம் ஃபாதரோட ஃபேஸே மாறி போச்சு. அவர் பாட்டமாயிட்டாப்ல. அப்போனா ஏதோ ஒரு விஷயத்த அவர் சொல்ல வந்தப்ப இவர் வந்து தடுக்கிறாரு. அப்படின்னா எப்படி நம்ம அங்கே இருந்த விஷயம் இவருக்கு வந்து தெரிஞ்சிச்சு, யார் மூலியமாக தெரிஞ்சிச்சு, ஒன்றும் புரியலையே. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் யார்கிட்டையும் சொல்லவே இல்லை, எப்படி இதெல்லாம் சாத்தியம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நிச்சயம் அவர் ஏதோ மூலியமாக தான் என்னை பின்தொடர்றாரு. அது மட்டும் எல்லாமே தெள்ள தெளிவாக தெரியுது. யார் காரணமாக இருப்பா? நான் போனேன் அஞ்சலி புத்திசாலித்தனமாக எப்போதும் இருப்பியே அது மாதிரி யோசினோன்னே செல்ஃபோனை வந்து பார்க்குறாங்க. செல்ஃபோனை வச்சு கண்டுபிடிச்சிருந்தா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் அந்த இடத்துல திங்க் பண்ணுறாங்க. சரி, அவர் இருக்கிறப்ப எதையும் பார்க்கக்கூடாது, அப்போனா வேற ஏதோ ஒரு விஷயம் வந்து மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போன்னு பார்த்து, என்ன அஞ்சலி வா போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இன்னமும் உனக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா? என்னங்க இவ்வளோ தெள்ள தெளிவாக வந்து சொல்லிட்டீங்க, அதனால தான் என் மேலே ரொம்ப அளவு கடந்த அன்பு பாசம் வச்சுருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் காட்டுற அன்பெல்லாம் எனக்கு இப்போ தான் வந்து கரெக்டாக புரியுதுங்க அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு பேசுகிறாங்க நம்ம அஞ்சலி. அஞ்சலி நீ சொல்கிறதெல்லாம் உண்மை தானே, பொய் எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா பொய் சொன்னவங்களை எனக்கு சுத்தமாக பிடிக்காது அஞ்சலி, அது மட்டும் இல்லாமல் என்னை ஏமாற்றணும்னு நினச்சா அப்படின்னு சொல்லி இழுத்து பேசுகிறாரு நம்ம மகேஷ். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் ஏங்க உங்களை ஏமாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அமைதியாக வந்து பேசிகிட்டு இருக்காரு நம்ம மகேஷ். சரி நான் போய் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு அவங்க மட்டும் இருக்காங்க.
யாரோ ஒருத்தவங்க நம்மளை பார்த்துட்டு இருக்கிற மாதிரியே தெரியுதே, எப்படி என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அடுத்த வாட்டி நான் எங்கே போனாலும் ஃபோனை எடுத்துகிட்டே போகக்கூடாதுங்கிற விஷயத்த மட்டும் நம்ம அஞ்சலி நல்லாவே தெரிஞ்சுக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மகேஷ் ரெடி ஆகிட்டு அப்படியே தன்னந்தனியாக கண்ணாடி முன்னாடி நிற்கிறப்ப அவர் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு, ஏதோ ஒரு விஷயம் வந்து அஞ்சலி மனசில் தப்பாக தோணியிருக்கு. கொஞ்ச நாளைக்கு அவள் எதை பற்றியும் யோசிக்கக்கூடாது, அவளை சந்தோஷமாக வந்து பார்த்துக்கணும், அவளுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சார் இது மாதிரி மீட்டிங்லாம் இருக்குது, அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் நீங்களே பார்த்துக்கங்க, என்னோடய கைடன்ஸ் கீழே ரெண்டு மூணு நாள் நீங்களே பார்த்துக்கங்க, நான் என்னோடய பொண்டாட்டியை விட்டுட்டு என்னால் எங்கேயும் வர முடியாதுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவர் மாட்டுக்கும் அஞ்சலி கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அஞ்சலிக்கு எதனால சந்தேகம் வந்திருக்கும், அந்த செக்யூரிட்டி யாரும் சொல்லியிருப்பாங்களா, இல்லை வேறு ஏதாவது விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருப்பாளா அப்படின்னு சொல்லி மகேஷ் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சிவராமன் வந்து கால் பண்ணுறாங்க. அஞ்சலி என்னம்மா ஃபாதரை வந்து போய் பார்க்கணும், நீயே போய் பார்த்தியா, பேசினியா, என்ன ஆச்சு, எதுவும் நீ நல்லா தானம்மா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எனக்கு என்னப்பா நான் நல்லா தான் இருக்கேன், அப்பா கிட்ட எதையும் சொல்ல முடியாது, ஏற்கனவே அக்காவோட வாழ்க்கையை நினச்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அம்மாவுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஆகவே ஆகலை நம்ம வெற்றிக்கும், அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் நம்ம தான் சரி செஞ்சு கொடுக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நாங்கள் நல்லா தான்ப்பா இருக்கோம்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. நம்ம மகேஷ் வந்து பின்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சு, சும்மா அப்பா கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன். சரி அஞ்சலி வா வெளியே போகலான்னு சொல்லிட்டு நம்ம மகேஷும் அஞ்சலியும் வெளியே போகிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், எல்லா விஷயமும் நம்ம அஞ்சலிக்கு கூடிய சீக்கிரம் வந்து தெரிய போகுது. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம்.